Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இன்னைக்கு 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 17வது வசனத்துல, ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாய் இருக்கிறான், பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. ஆமென். அப்போ எல்லாம் புதுசாகும் பொழுது, எல்லாம் புதுசு புதுசா நம்ம எதிர்பார்க்கும் பொழுது நம்மளும் புதுசாகணும் இல்ல? நம்ம எப்படி புதுசாக முடியும்? ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புதுசாக முடியும். எப்படி புதுசாக முடியும் அப்படின்னா, நம்ம கிறிஸ்துவுக்குள் வந்ததுக்கு அப்புறமா நமக்குள்ள சில மாற்றங்கள் உண்டாகும். என்ன மாற்றம்? என்ன மாற்றம்னா, நமக்கு பாவ சாப அருவருப்பு பிடியிலிருந்து ஒரு விடுதலை உண்டாகும். எல்லா தேவையில்லாத எண்ணங்கள், யோசனை, அடிமைத்தனத்திலிருந்து ஒரு விடுதலை உண்டாகும். சுத்திகரிப்பு உண்டாகும், பரிசுத்தம் உண்டாகும், ரட்சிப்பு உண்டாகும். நம்ம குடும்பத்துல ஒரு மனமாற்றம், மனம் திரும்புதல், ஒரு சமாதானம் உண்டாகும். நம்மளுடைய ஆட்டிடியூட், நம்மளுடைய கேரக்டர், நம்மளுடைய பிஹேவியர், நம்மளுடைய ஒவ்வொரு நடக்கையிலையும் ஒரு பெரிய மாற்றத்தை மற்றவங்க பார்ப்பாங்க. என்ன இப்போ பழைய மாதிரி இல்லை, நீ வேற மாதிரி இருக்கிறியே, ரொம்ப மாறிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு உங்களை பார்த்து அவங்க ஆச்சரியப்படுற அளவுக்கு உங்களுக்குள்ள ஒரு பெரிய மாற்றம் வரும். இது கிறிஸ்துவுக்குள் இருந்தால் ஆண்டவர் நமக்குள்ள ஒரு பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணுவாராமே. இதை நீங்க நம்பினாலும் நம்பலனாலும் இதுதான் உண்மை. இன்னும் தெளிவா உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா, இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். ஆமென். இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்துக்கு அவ்வளவு வல்லமை இருக்குது. வல்லமையே இல்லாத எதோடைய ரத்தத்தையோ நம்ம பலியா கொடுத்து நம்ம பாவத்துக்கு விமோசனம் தேடுறோம். அதுக்கெல்லாம் வல்லமை கிடையாது, அதெல்லாம் வேற. நம்ம ஒவ்வொருத்தரும் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால கழுவப்படும் பொழுது ஒரு ரட்சிப்பு உண்டாகும். இதை தான் மறு ஜென்ம முழுக்கு ஞானஸ்தானம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த ஞான ஸ்நானம் அப்படின்னு ஆண்டவருக்குள்ள நம்ம பரிசுத்தமாக்கப்படும் பொழுது பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. அப்போ நம்ம ஆவி, ஆத்மா, சரீரம், சிந்தையில ஒரு பரிசுத்தம் உண்டாகும், விடுதலை உண்டாகும், ஒரு மைண்ட் ரிஃப்ரெஷ் உண்டாகும். கர்த்தருக்குள் நம்ம புது சிருஷ்டியாய் மாறுகிறோம். ஆமென். எவ்வளவு பெரிய குட் நியூஸ் இது. இந்த மறுபிறப்பின் மூலமாக நம்முடைய பழைய வாழ்க்கை ஒழியணும், ஒழிஞ்சு நம்ம ஒவ்வொருத்தரும் புது சிருஷ்டியா மாறணும். அதை தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார் நம்ம கிட்ட. நம்ம ஒவ்வொருத்தருமே புதுசு புதுசா நம்ம லைஃப்ல காரியங்கள் வரணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்குறோம். ஒரு நியூ ட்ரெஸ்ஸஸாக இருக்கட்டும், நியூ மெட்டீரியல்ஸாக இருக்கட்டும், புது ப்ராடக்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் சரி, நம்ம ஒரு புது வீட்டுக்கு போகிறதா இருந்தாலும், ஒரு கல்யாணம் பண்ணுறது, குழந்தை பிறக்கிறது, எல்லாமே ஒரு புது விஷயம்தான். அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம புதுசு புதுசாக எதிர்பார்க்கும் போது நம்மளும் ஒரு புது மனுஷனா புது மனுஷியா மாறணும். So have a blessed day. God bless you. Bye.